IPL வந்து இப்போ ஒரு POWER GAME, ஒரு $1 மில்லியன் பேபின்றாங்க. இப்போ இதை வந்து இவ்வளோ பெருசாக டெவலப் ஆகுமான்னு யாருக்கும் எதிர்பார்க்கல.
இந்த தடவை வந்து அதிகமான ஒரு ட்ரோல் மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து வெறுப்பை விதைக்கிற மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. அது வந்து ஏன் அப்படி?
சென்னையில் வந்து தொடர்ந்து தோத்துட்டு இருக்கிறது வந்து மக்களுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியல. CSK டீம்ல இன்னும் அந்த 4 அடிக்கிற பேட்ஸ்மேன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்காங்க. ஸோ மற்ற டீம் கம்பேர் பண்ணால் நம்மளுக்கு அந்த பவர் இல்லை.
தோனி சாரை பார்த்து வந்து நான் என்ன இப்படிலாம் ஆடுறாங்க அப்படிங்கிறதும் திட்டுறதும் அண்ட் என்ன நடக்குது?
இப்போ தோனி வந்து கொஞ்சம் வயசாயிடுச்சு, ஸ்ட்ரகிள் பண்ணுறதுனால மக்களால் யோசிக்க முடியல. அதனால தான் வந்து பயங்கரமாக ட்ரால் பண்ணுறாங்க. சச்சினா இருக்கட்டும், கபில் தேவா இருக்கட்டும், அந்த டைம்ல இருந்து ஒரு வயசாயிடுச்சுன்னா ரிட்டையர் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு இது. பட் தோனின்ற அந்த ஒரு கேரக்டர் வந்து அந்த
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் வந்து நம்ம நிறைய திரைப்படங்களை பத்தி பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் திடீர்னு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னன்னா, இன்னைக்கு வந்து சினிமா எந்த அளவுக்கு வந்து நம்ம பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்றோமோ அதே மாதிரி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடியது கிரிக்கெட். ஸோ இந்த கிரிக்கெட் அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடியெல்லாம் வந்து டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு வந்தது. டெஸ்ட் மேட்ச்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் நடக்கும். அந்த 5 நாளில் வந்து யார் அடிக்கிறா, எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் வந்து அவங்க போலிங் போடுறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. சில பேருக்கு அது பொறுமை கூட இழந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டே மேட்ச் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த ஒன் டே மேட்ச் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 60 ஓவர் மேட்சாக இருந்தது. அதுக்கப்புறம் 60 ஓவர் வேண்டாம், அது ஒரு 50 ஓவர் ஆக்கிடலாம், அந்த 10 ஓவரையும் நம்ம இது பண்ணிடலாம், ஒரு ஹாஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 ஓவர் மேட்சாக கொண்டு வந்தாங்க. இந்த 50 ஓவர் மேட்ச் கொண்டு வந்தோடனே அப்பவும் என்ன ஆயிடுச்சுன்னா, 50 ஓவர்ஸ் மேட்ச்னா ஒரு சைடு ஆடி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு ஆடி முடிக்கிறதுக்கு அது ஒரு 3.5 மணி நேரம் ஆகும். ஸோ டோட்டலாக ரொம்ப டைம் ஆகுது. இன்னும் ஷார்ட்டாக இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து டக்குன்னு அந்த வெற்றி தோல்வி யாருங்கிறத பாத்திரலாமே அப்படிங்கிறதுக்காக வந்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது தான் 20 ஓவர் மேட்ச். இந்த 20 ஓவர் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐசிசியில் வந்து நாக் அவுட் ட்ராஃபிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பண்ணாங்க. ஸோ அந்த நாக் அவுட் ட்ராஃபி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மினி வேர்ல்டு கப், அதாவது வந்து 20 ஓவர் மேட்ச்ல ஒரு மினி வேர்ல்டு கப் அப்படின்னு சொல்லி அதில் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் வந்து 20 ஓவர்ஸில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இதை வந்து நம்ம ஒரு இன்னும் வேற மாதிரி ஒன்று பண்ணலாம். அதாவது வேர்ல்டில் எல்லாருமே கிரிக்கெட் வந்து நிறைய ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருக்குது. கிரிக்கெட் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அட்ராக்ஷன். ஸ்போர்ட்ஸில் வந்து எப்படி ஃபுட்பால் ஒரு பக்கம் சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து கிரிக்கெட் அப்படிங்கிறது நிறைய ஒரு அட்ராக்டிவான கேமு. ஸோ அப்போ நிறையா என்ன பண்ணலாம்னா, ஒரு கண்ட்ரியோட பிளேயர்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரே டீமில் பல கண்ட்ரி பிளேயர்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கிட்டத்தட்ட வந்து 7 அந்த மாதிரி காலகட்டங்களில் ஆரம்பிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க. அதுதான் IPL. So இந்த IPLனு ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பல கண்ட்ரி பிளேயர்ஸ் ஒரே டீம்ல இருக்கிற மாதிரி. அப்போ இந்தியாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இந்தியாவில் வந்து இதை ஃபுல்லாக இந்தியாவில் வந்து நம்ம பண்ணலாம், பல கண்ட்ரி பிளேயர்ஸை கூப்பிடலாங்கும் போது ஒரே டீமில் ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரும் இருப்பார், இந்தியன் பிளேயர் இருப்பார், ஆஸ்திரேலியன் பிளேயர் இருப்பார். ஸோ எந்த ஆஸ்திரேலியன் பிளேயரை நம்ம பார்த்து, நீ எல்லாம் சரியில்லை, நாங்கள் யார் தெரியுமா, இந்தியன் டீம் அப்படின்னு சொன்னவரே அதுக்கப்புறம் நம்ம கூடவே சேர்ந்து அவரும் ஆடி, அவரே ஆப்போசிட்ல நின்று இந்த பக்கம் ஒரு இந்தியன் பிளேயர் ஆடி. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, நாங்கெல்லாம் ஒன்று தான், கேம்ங்கிறது வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை கிளப்புனது தான். அப்படிப்பட்ட IPLல வந்து மக்கள் மனசுல எல்லா டீமும் இருந்தாலும் நிறைய டீம்ஸ் இருந்தாலும் இடம் பிடிச்சது அப்படின்னு பார்க்கும்போது அதுல வந்து CSK அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஆல் ஓவர் இந்தியாவில் அந்த எல்லோ CSK அப்படின்னாவே அதுக்கு ஒரு தனி கிரேஸ். எப்படி அந்த பக்கம் வந்து இன்னொரு மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரேஸோ, அது மாதிரி இந்த பக்கம் CSK அப்படிங்கிறது கிரேஸ். அது காரணம் என்ன அப்படின்னா, இந்தியன் டீமுக்கு கோப்பையை வாங்கி கொடுத்த நமது தோனி அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த CSKக்கு வந்து கேப்டனா ஃபர்ஸ்ட் வர்றார். ஸோ எல்லாருக்கும் தோனியை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து சார் தோனியே வராருன்னா அந்த டீம் தான் சார் நம்ம டீம் அப்படி எல்லாரும் வந்து ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2011 வேர்ல்டு கப் வந்து தோனி வாங்கினதுக்கு பிறகுதான் இந்த IPLங்கிறது மிகப்பெரிய உருவெடுக்குது. 2007லேருந்து பேச்சுவார்த்தைகள் இருந்தாலுமே 2011க்கு மேலே தான் மிகப்பெரிய உருவெடுக்குது. அதுக்கப்புறம் எவ்ரி இயர் இந்த 20 ஓவர் மேட்ச் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் 50 நாட்கள் வந்து தொடர்ந்து இந்த மேட்ச் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு சம்மர் ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சோம்னா, சம்மர் ஹாலிடேஸ் இல்லை சார், இது IPL holidays அப்படிங்கிற லெவலுக்கு அந்த ஹாலிடேல கண்டினியூஸாக மேட்ச் வச்சு அதில் யார் கப் வாங்குறா அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு பகுதியாக இருந்தாலும் இந்த IPLல இப்போ என்ன நடக்குது, ஏன் இந்த தடவை வந்து CSK அப்படி ஆடுது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். மக்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. அதாவது கிரிக்கெட்டே பார்க்காதவங்க கூட என்னப்பா CSK என்னைக்குமா தோத்துருச்சு அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்துருச்சு. அப்போது உடனே நமது நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவரை பார்க்குறேன். அவர் வந்து கிரிக்கெட்டே வந்து தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டவர். அவர் வந்து கிட்டத்தட்ட அது வந்து நான் ICC knock out ட்ராஃபியாக இருந்தாலும் சரி, இல்லை டெஸ்ட் மேட்சாக இருந்தாலும் சரி, ரஞ்சி டிராஃபியாக இருந்தாலும் சரி, எந்தெந்த பிளேயர் எங்கே ஆடுறாங்க, என்னென்ன மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பேட்டிங் ஸ்கில்ஸ் என்ன, அவங்களோட பவுலிங் ஸ்கில்ஸ் என்ன, அவங்களுடைய சரௌண்ட் ரன் ரேட் என்ன இருக்குது, அவங்களோட ஆவரேஜ் என்ன இருக்குது, இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அது ரொம்ப லவ் பண்ணுற ஒருத்தர், அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும்னு இருந்தோம். அவர் தான் மிஸ்டர் லோகேஷ் அம்பிகாபதி. கிரிக்கெட்டை பற்றி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இவரை சந்தித்தேன். இவர்கிட்ட இருந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம IPL பற்றி தெரிஞ்சுப்போம். வணக்கம் லோகேஷ்.
வணக்கம் மாதவன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
சூப்பரா இருக்கீங்க. உங்க கலர் அந்த எல்லோ கலர் ஷர்ட் எல்லாம் பார்த்தோன்னே எல்லாரும் வந்து இந்த CSK உடைய மிகப்பெரிய சப்போர்ட்டர் நீங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியுது.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் மேசிய முறுக்கு மாதிரி தோத்தாலும் ஜெயிச்சாலும் CSK தாங்க.
இல்ல இல்ல, அது கண்டிப்பா ஒண்ணுதான். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னன்னா, இந்த தடவை வந்து அதிகமான ஒரு ட்ரோல் மட்டும் இல்லாம மக்கள் வந்து வெறுப்பை விதைக்கிற மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. அது வந்து ஏன் அப்படி?
ஒரு தோனி சாரை பார்த்து வந்து நான் என்ன இப்படிலாம் ஆடுறாங்க அப்படிங்கிறதும் திட்டுறதும், இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேனா? அண்ட் என்ன நடக்குது IPL-ல, ஏன் இப்படி நடக்குது?
ஸோ இந்த டைமில் ஆக்சுவலாக வந்து பார்த்தா 2020ல் வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்து சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப்ஸே போகாத ஒரு வருஷம் வந்து 2020 தான். ஏன்னா IPL ஆரம்பித்த வருஷத்தில் 2008லேருந்து 2020 வரைக்கும் IPL play ஆஃப்ஸ்னால் கண்டிப்பாக சிஎஸ்கே வந்துடுவாங்க. ஸோ சில டைம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த டோர்னமெண்ட்டே எதுக்குடா நடக்குது அப்படின்னா ஃபைனலுக்கு சிஎஸ்கே வந்துருவாங்க, அவங்களுக்கு அவங்களோட எதிராக யார் விளையாடுவாங்க அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்கு தான் அந்த 50 நாள் நம்ம கேரண்டீட் நம்ம ஃபைனல்ஸ் அப்படின்ற மாதிரி தான் வச்சுட்டு இருந்தாங்க. 2020ல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம அப்போ தான் தோனி வந்து அவரோட கரியரோட, ஏன்னா 2019ல் அவர் ரிட்டையர் ஆகிட்டார் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து. 2020ல் வந்து ஜடேஜாவை கேப்டனாக போடுறாங்க. ஸோ ஜடேஜாவை கேப்டனாக போடும் போது அவர் வந்து அந்த டைம் வந்து நம்ம பிளே ஆஃப்ஸ் போல் ஜடேஜா வந்து ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண திருப்பியும் வந்து அவர் கேப்டனாக வராரு. ஸோ பட் அந்த டைமில் என்னென்னா அந்த கோவிட் இருந்ததுனால அந்த அந்த சீசனில் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த கிரிக்கெட்டை இருந்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு ட்ரால் இல்லை. ஏன்னா ஜடேஜா வந்து நம்மளும் அக்செப்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ஜடேஜா வந்து அடுத்தது இவர் வந்து தளபதி, அவருக்கு சின்ன தளபதி, அந்த ரேஞ்சுக்கு நம்ம பேச ஆரம்பிச்சால் ஜடேஜாவை அக்செப்ட் பண்ணோம். பட் ஜடேஜாவோட கேப்டன்சி நம்மளுக்கு செட் ஆகல. திருப்பி தான்
என்னங்க திடீர்னு தளபதி சின்ன தளபதின்னீங்க? ஆக்சுவலா தலை தோனின்னு தானே சொல்றாங்க. நீங்க திடீர்னு தளபதினு வந்ததுக்கான காரணம் என்ன?
இல்லை அவரு வேற தளபதி. ஃபர்ஸ்ட் வந்து ரெய்னா தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த இதுல வந்து ரெய்னாவும் போயிட்டாரு. அந்த இதுல
ஸோ ரெய்னா வந்து இந்த ஆங்கிரி பேர்டுன்னு அவரா?
ஆமா, ரெய்னா, சுரேஷ் ரெய்னா இருந்தாரு.
சுரேஷ் ரெய்னா.
ஆக்சுவலா அவர் தான் அதுக்கு தலைக்கு அப்புறம் அவர் தான் வரணும். ஏன்னா முதல்ல வந்து தலைக்கு இன்ஜுரி ஆகும்போது கூட அவர் தான் கேப்டனா இருந்தாரு. பட் அவர் வந்து அந்த 2020ல் கொஞ்சம் அவர் ஃபார்ம் போச்சு, எல்லாமே போனதுனால ஜடேஜா தான் அந்த டைம்ல. ஏன்னா பீக்கில் 2019 வேர்ல்ட் கப்லேயும் நல்லா ஆடினாரு. அவர் தொடர்ந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால ஜடேஜா தான் அடுத்ததுன்னாங்க. ஸோ அந்த ஜடேஜா கேப்டன்சி வந்து ஒழுங்காக போகாததுனால திருப்பியும் தலையை கேப்டனாக போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த சீசனில் 2021ல் நம்ம கப்பு ஜெயித்தோம்.
ஆ
திருப்பியும் வந்து நம்ம கப்பு ஜெயித்தோம். அதே மாதிரி 22ல் கொஞ்சம் மோசமாக பர்ஃபார்ம் பண்ணோம். 23ல் கப்பு ஜெயித்தோம். பட் என்ன ஒரு இதுன்னா வந்து இந்த மாதிரி சென்னையில் 5 மேட்ச் தொடர்ந்து தோக்கிறது, நம்ம சென்னைன்றது நம்மளோட கோட்டைன்னுவாங்க. ஸோ அந்த சென்னையில் வந்து தொடர்ந்து தோத்துட்டு இருக்கிறது வந்து மக்களுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியல. அதுவும் வந்து நம்ம சச்சினா இருக்கட்டும், கபில் தேவா இருக்கட்டும், அந்த டைம்ல இருந்து ஒரு வயசாயிடுச்சுன்னா ரிட்டையர் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு இது. பட் தோனின்ற அந்த ஒரு கேரக்டர் வந்து அந்த இது வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் இல்லை, ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டு. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து தோனி வந்து 23 அந்த இது போட்டு சிம்புக்கு என்னதான் ஒரு பஞ்சு டைலாக் அந்த ஆகாயம் போல அந்த பாட்டு போட்டாலும் அது தோனிக்கு தான் செட் ஆச்சு. ஸோ அதனால் அந்த பாட்டோட அவர் ரிட்டையர் ஆயிடுவார்னு எல்லாரும் நினச்சாங்க. இப்போ வந்து இதில் ரெண்டு இது இருக்கு. ஒன்று, தோனி வந்து அவரால் ஓட முடியல. ஸோ அவரை பார்த்து அந்த கஷ்டமும் நிறைய பேருக்கு இருக்குது ஃபேன்ஸுக்கு. But at the same time இந்த டைமும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச் கூட தோனி தான் வின் பண்ணி கொடுத்தாரு.
ஸோ சிஎஸ்கே டீமில் வந்து இந்த எல்லா இடத்துலையும் வந்து இந்த பவர் ஹிட்டிங் இருக்குது. ஆனால் நம்ம சிஎஸ்கே டீமில் இன்னும் அந்த ஃபோர் அடிக்கிற பேட்ஸ்மேன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்காங்க. ஸோ மற்ற டீம் கம்பேர் பண்ணால் நம்மளுக்கு அந்த பவர் இல்லை. அந்த பவரை வந்து தோனியும் அந்த மிடில் ஆர்டரும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தோனி வந்து கொஞ்சம் வயசாயிடுச்சு, ஸ்ட்ரகிள் பண்ணுறதுனால மக்களால் யோசிக்க முடியல. அதனால தான் வந்து பயங்கரமாக ட்ரால் பண்ணுறாங்க. ஸோ I think ஒரு நம்ம என்ன சொல்கிறது, ஒரு உங்களுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப வருஷமாக வேர்ல்ட் கப்பே பார்க்காத நம்மளுக்கு தோனி வந்ததுக்கப்புறம் தான் ஒரு வேர்ல்ட் கப் ஜெயித்தோம். ஸோ அதனால் தோனி வந்து ஒரு எமோஷன். ஸோ அதனால் வந்து ட்ரால்.
ஸோ தோனி வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தோனி வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஐபிஎல்ங்கிறது ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? 2008லேருந்து IPL ஆரம்பிச்சது. அப்போல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல யாரும் வந்து
சரி, அப்போ வந்து இந்த ஃபார்மேட்டே நம்மளுக்கு புதுசு. 2007 வேர்ல்ட் கப்பில் சச்சின், கங்குலி, அப்புறம் திராவிட நாங்கெல்லாம் விளையாடல, இது ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுன்னு சொல்லிட்டு விட்டாங்க.
சிறுவர்கள் விளையாட்டு.
ஆமாம், இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு $1 மில்லியன் பேபின்றாங்க இப்போ. இதை வந்து இவ்வளோ பெருசாக டெவலப் ஆகுமான்னு யாருக்கும் எதிர்பார்க்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஐசிஎல்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. கபில் தேவ் இருந்தார், நம்ம நிறைய பேர். அது என்னன்னா இந்த ஜி டிவிக்கு ப்ரொமோஷன்ஸ்க்காக ஜி டிவி வந்து அப்போது ஜி அண்ட் ஸ்டார் ரெண்டு பெரிய குரூப் இருக்கும்போது ஜியில் வந்து ஒரு இந்த ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா இது ஃபார்மேட் வந்து ரொம்ப நாளாக இருக்குது, டெஸ்ட் மேட்ச்லேருந்து இருக்குது. அந்த காலத்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் வந்து இந்த நாட்டிங்கம் அவங்கெல்லாம் இந்த கவுண்டி கிரிக்கெட் விளையாடுவாங்க. நம்ம ஊர்லேருந்து அனில் கும்ப்ளே போவார், சக்லைன் முஷ்தாக் போவார். ஸோ அங்கே வந்து இந்த ஃபாரினர்ஸ்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஒரு அந்த இங்கிலீஷ் சம்மர் அந்த டைமில் விளையாடுவாங்க அங்கே இருக்கிற கவுண்டி. இங்கே நம்ம ரஞ்சி, ஆமாம், ரஞ்சி டிராஃபிக்கெல்லாம் அப்போ இவர் பார்த்தீங்கன்னா சச்சின்லேருந்து எல்லாருமே ஆடி இருக்காங்க கவுண்டியில்.
அதாவது அதர் கண்ட்ரி பிளேயர்ஸ் வந்து அங்கே விளையாடுவாங்க.
ஏன்னா நம்மளுக்கு அந்த டைமில் வந்து இப்போ
இல்லை, இப்போ நம்ம ஊர்ல ரஞ்சி டிராஃபி மாதிரியான கிரிக்கெட் விளையாடும் போது வந்து நம்ம கண்ட்ரி பிளேயர்ஸ் தான் ஆடுவாங்க.
நம்ம தான் நம்மளோட டொமஸ்டிக் பிளேயர்ஸ் தான் ஆடுவோம்.
ஓகே,
அங்கே வந்து இந்த கவுண்டிக்கு வந்து சைன் அப் பண்ணுவாங்க அதர் பிளேயர்ஸை வந்து. ஏன்னா அது பண்ணும்போது அது முதல்ல ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே ஃபார்மேட் அது வந்து போடுவாங்க. நம்மளே மேட்ச் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப போர் அடிக்கும் அந்த இதில் எல்லாம் பார்த்து. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபுட்பாலோட இந்த யூரோப்பியன் லீகு, சாம்பியன்ஸ் லீக் எல்லாம் வந்து பெருசாக வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி கான்செப்டில் இந்த ஐசிஎல்னு ஒன்று ஆரம்பித்தாங்க.
யூரோப்பியன் லீக். ஆமாம்.
கபில் தேவ் தலைமையில் பிரையன் லாராலாம் விளையாடினார் அதுக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ வந்து அந்த இடத்துல கொஞ்சம் பயந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை வந்து யாரோ ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அதுக்கு அவசர அவசரமாக Indian cricket league, IPL.
அது என்ன ஐசிஎல்னா என்ன? Indian cricket league. ஓ,
அப்போ தான் வந்து இவர் நம்ம லலித் மோடி அவர் தான் வந்து இந்த கான்செப்டை கொண்டு வந்து ஐபிஎல்னு கொண்டு வந்தார். ஆனால் 2008லலாம் வந்து சென்னையெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபைனல்ஸ் வந்து தான் தோப்பாங்க. அப்போல்லாம் அவ்வளோ எமோஷன்லாம் இல்லை. அது வந்து ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ், ஷேன்வானோட கேப்டன்சியில் தான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸு.
முதல் IPL ஜெயிச்சது யாரு? ராஜஸ்தான் ராயல்ஸ். ஓகே,
அதுக்கப்புறம் 2009ல் வந்து அது வந்து அப்போ இந்த 2009ல் தான் கொஞ்சம் பிக்கப் ஆச்சு. ஏன்னா 2008ல் வந்து லாஸ்ட் ரெண்டு டீம் பெங்களூரும் ஹைதராபாத்தும் 2009ல் அவங்க ரெண்டு பேர் ஃபைனல்ஸ் ஆடுவாங்க.
ஓ,
ஸோ இது வந்து ஒரு ஃபேரி டெய்ல் மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா எலெக்ஷன் நடக்குதுன்னு சவுத் ஆஃப்ரிக்காவில் வச்ச மேட்ச் நடந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து சென்னை வந்து ஃபர்ஸ்ட் இதுவும் நல்லா பண்ணாங்க. எனக்கு சென்னையில் வந்து ஒரு பெரிய இது என்னன்னா தோனி இருந்தார், முத்தையா முரளிதரன் இருந்தார்.
அதாவது ஃபர்ஸ்ட் 2008ல ஆரம்பிக்கிறதுலேருந்தே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல தோனி இருக்காரு.
தோனி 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 அதுதான் வந்து தோனி தான் கேப்டன்.
இருக்காரு. அப்ப யாரு கேப்டன்சி?
அதாவது என்னன்னா அது வந்து என்னன்னா வந்து எல்லாருக்கும் அப்போ ஆரம்பிக்கும் போது ஐகான் பிளேயர்ஸ்னு கொண்டு வந்தாங்க.
அப்ப தோனி தான் கேப்டன்.
ஐகான் பிளேயர்ஸ்னா மும்பையில் பிறந்த இவர் டெண்டுல்கர், கங்குலி கொல்கட்டா, ராகுல் திராவிட் பெங்களூரு, டெல்லி சேவாக். ஸோ அவங்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பிளேயர் அப்போ இல்லை. ஸோ தினேஷ் கார்த்திகா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து என் ஸ்ரீனிவாசன், அப்புறம் வந்து இப்போ நம்ம மறைஞ்சிட்டார் அவர் தான், விபி சந்திரசேகர் தான் வந்து நான் ஒருத்தரை பார்த்தேன், நான் நிறையா மயிரெலாம் விட்டுட்டு ஒருத்தன் வந்தான்டா தோனி அப்படின்லாம். அவர் தோனி தோனின்றது வந்து அது வந்து செட் ஆயிடுச்சு.
அதாவது என்னன்னா பிடிச்சாலும் பிடிச்சாரு, புளியங்கொம்பா பிடிச்சாங்க சென்னையிலங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், சரி. அதுவும் அது இப்போ கூட வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த வீடியோ. தோனி ஆக்ஷன்ல மும்பை தான் எடுக்கிற மாதிரி போவாங்க. ஸோ தோனிக்காக தனியாக வந்து அப்போ ஃபர்ஸ்ட் இதில் வந்து I think 7 க்ரோஸோ ஏதோ போவார் தோனி. அது இதில் தோனி கேப்டன், அவரும் ஐகான் பிளேயர் கேப்டன். ஏன்னா சென்னைக்கு வந்து நம்மளுக்கு உள்ள இருந்து பெரிய பிளேயர் யாருமே இல்லை, அந்த சச்சின் லெவலில் இல்லைனாலும். பட் வந்து டொமஸ்டிக் நம்ம சென்னையை சேர்ந்தவங்க தினேஷ் கார்த்திக் அந்த மாதிரி இல்லாமல் ஸோ தோனி எடுத்தாங்க அந்த டைமில்.
இந்த டொமஸ்டிக், இந்த சென்னையை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
ஸோ அதனால வந்து தோனி வந்து அவர் தான் கேப்டனாக இருந்தார்.
ஓகே
நல்லாவும் பண்ணாங்க, ஃபைனல்ஸ் வரைக்கும் போனாங்க. ஃபைனல்ஸ் கூட ரொம்ப க்ளோஸ் மேட்ச் தான். முடிஞ்சால் ஃபர்ஸ்ட் இதுலேயே ஜெயிச்சிருப்பாங்க. செகண்ட் இதுலேயே வந்து செமிஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க. மணிஷ் பாண்டே வந்து ஒரு பயங்கரமான 100 அடிச்சதுனால தோப்பாங்க. ஆனால் தேர்ட்ல வந்து இப்போ இருக்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் 7 மேட்ச் தோத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் 6 5 6 மேட்சஸ் 7லேயே 5-6 மேட்ச் காலியாக இருந்தோம். I think 6 7ல் 6 மேட்ச் ஜெயிக்கணும். இப்போ இருக்கிற நிலைமை தான். தொடர்ந்து ஜெயிச்சு போய் ஃபைனல்ஸ் போய் கப் வின் பண்ணுவாங்க.
சார், இப்போ தோனி வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம்ல வந்து சொல்லுவாங்க எப்பவுமே வந்து ஒரு விக்கெட் கீப்பர் வந்து கேப்டனாக இருக்கிறது, அவர் ஹெட் பண்ணுறதுங்கிறது ஒரு ஆதி காலத்துல சொல்லிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு விக்கெட் கீப்பர் தான் கேப்டனாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அங்கே ஆஸ்திரேலியாவில் எப்படி சார் கப்பு வாங்கினா ஆடம் கில்கிறிஸ்ட்னு ஒருத்தர் வந்து விக்கெட் கீப்பராக இருந்தார், அதனால தான் கப்பு வாங்கினாங்க. அதனால வந்து இங்கே நமக்கு வந்து ஒரு விக்கெட் கீப்பர் கேப்டன் ஆகும்போது தான் கப்பு வாங்க முடியும் அப்படிங்கிறது கடைசியில் அதே மாதிரி நடந்தது அப்படிங்கிறது 2011ல் வந்து அந்த கப்பு வாங்குறப்போ தோனி தான் வேர்ல்டு கப் வந்து வின் பண்ணி கொடுத்தாங்க. தோனி வந்து எப்பவுமே கிரிக்கெட் விளையாடும் போது அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது பெரிய ஹாப்பினஸும் காமிக்க மாட்டாரு, பெரிய சேட்னஸும் காமிக்க மாட்டாரு, எப்பவுமே நியூட்ரலான ஒரு ஃபீல்டில் இருப்பார். ஸோ அப்படி இருந்த தோனி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ஆடும்போது இப்போ இந்த சொன்ன இல்லையா test match, one day match, அதுக்கப்புறம் 20 ஓவர் மேட்ச் அப்படின்னு சொல்றப்போ இதுல எதுல வந்து தோனி வந்து டாப் சார், அவர் இந்த மேட்ச்னா அவர் தான் சார் அப்படின்னா எந்த மேட்சை சொல்லுவாங்க எல்லாரும்?
ஸோ தோனியோட ஃபேவரட் ஃபார்மேட் கேட்டிங்கன்னா ஒன் டே தான்.
One day.
அவர் வந்து அந்த ஃபினிஷிங் வேர்ல்ட் கப் வின் பண்ணதிலும் சரி, அவரோட ஆவரேஜே வந்து அபோவ் 50 ஒன் டே மேட்ச்சில். ஸோ இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ T20 அவர் ஆடல. ஸோ T20 அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஆடினார், ரொம்ப கம்மி தான் நம்மளுக்கு என்ன ஆகுது. அதுக்கப்புறம் தான் பூ மேட்ச் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய T20. ஆனால் ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டில் வந்து இந்த IPL மாதிரி ஒரு இதில் வந்து தோனி தான். ஏன்னா அவர் வந்து 5 IPL cup win பண்ணியிருக்காரு, 3 சாம்பியன்ஸ் ட்ராஃபி, இது சாம்பியன்ஸ் லீக் வின் பண்ணியிருக்காரு. சாம்பியன்ஸ் லீக்னா அந்த லோக்கல் லீக், இப்போ IPL ஜெயிக்கிற ஒரு டீமோடவும் அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸில் நடக்கிற லீகு அந்த மாதிரி ஒரு வச்சுருப்பாங்க. அதில் அந்த லீகெல்லாம் வந்து சாம்பியன்ஸ் லீக் எல்லா இடத்துலையும் சாம்பியன் ஆனவங்களோட ஒரு லீக் வச்சு அதை ஜெயிக்கிறது. ஸோ அது ஒரு 3 லீக் ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் மூணு ICC trophy win பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா அதான் கேப்டன்னா இந்தியாவில் அவர் தான். அந்த அவருக்கு வந்து வேற என்ன சொல்கிறது, வேற அவர் வாங்காத கப்பே இல்லை அந்த அந்த லெவலில் அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு விஷயந்தான், அது கூல் அண்ட் கம்போஸ்ட் கேப்டன், எந்த இடத்துலையும் வந்து அவரோட எமோஷனை காட்ட மாட்டாங்க அப்படின்றது தான் அவரோட.
ஸோ இது கிரிக்கெட்டில் வந்து ஜெயிக்கிறது தோக்குறதுன்னு ஒரு பகுதி இருந்தாலுமே வந்து ரொம்ப காலமாக கிரிக்கெட்டில் பேசிட்டு இருக்கிறது என்னன்னா, சார் இதெல்லாம் வந்து பாமர மக்களோ இல்லை நார்மல் பப்ளிக் சார், அது மேட்ச் ஃபிக்ஸிங் சார், அது காசு வாங்கிட்டாங்க சார், இப்படிலாம் வந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் இப்போ இந்த தடவை IPL பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்கிறாங்க, இந்த மேட்ச்லேருந்து CSK ஜெயிக்கலைன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மேட்ச் வரைக்கும் அந்த உலகத்தில் யார் அந்த கிரவுண்டில் அடித்தாலும் 6 போகுது, 4 போகுது, மொதல் டீம் அடித்தா போகுது, அவங்க சேசிங்கில் இருந்தாலும் போகுது, அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினாலும் போகுது. ஆனால் CSK ஆடும்போது 6உம் போக மாட்டேங்குது, 4உம் போக மாட்டேங்குது. ஸோ அது வந்து என்ன காரணம்?
அதான்
அதாவது என்னன்னா சார் விட்டு பிடிப்போம் சார், அந்த முதல்ல 6 மேட்ச் அப்படியே லட்டு மாதிரி விட்டுருவோம், எல்லாரும் கடுப்புல இருப்பாங்க, எல்லாரும் வந்து ஜெயிக்கிறது இவங்க தான் சொல்லிட்டு வேற பக்கம் வந்து எல்லாரும் சாய்வாங்க. அப்போ நம்ம இந்த பக்கம் பார்க்கலான்னு. Is there any marketing strategy in IPL? ஏன்னா இது ஒரு ப்ரீமியர் லீகு, நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு ஃபேண்டசியான இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இந்தியன் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்கும் ப்ரைவேட் ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி இதில் நல்ல காசு. ஒரு இந்தியன் வேர்ல்டு கப்ல ஆடினா கூட ஒரு பிளேயருக்கு அவ்வளோ காசு வருமானு தெரியாது. ஆனால் ஒரு IPL விளாண்டா பயங்கரமான காசு வரும். இதை யாரு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் பிளேயரில் மலிங்கான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எனக்கு தெரிஞ்சு பாதி நாள் ஸ்ரீலங்காக்கே போகாம நான் இங்கேயே செட்டில் ஆயிருந்தேன், இங்கேயே IPL ஆடி இங்கேயே சம்பாரிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி வந்து கிறிஸ் கெயில் அவர் வந்து அவர் அடித்த அந்த 6 எல்லாம் இன்னைக்கு யாருமே மறக்க முடியாது. அவங்க வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து எனக்கு ரொம்ப it's a very poor, இதை சப்போர்ட் பண்றதுக்கு இல்லை, ஸோ நான் இங்கேயே வந்து IPL ஆடி நான் இங்கேயே வந்து என்னுடைய காலத்தை ஓட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான கதையெல்லாம் இருந்தது. அதுக்கு காரணம் வந்து அப்போ பணம் தானா?
சரி,
ஒரு மணி மைண்டடா இருக்கிறதுனாலயா?
அவங்களோட சர்வைவல் இருக்குல்ல கிரிக்கெட்லாம் அங்கே பைசா இல்லை. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கவாஸ்கர்லாம் அதான் சொல்லுவார், எனக்கெல்லாம் வந்து 150 ரூபா கிடைக்கும், but we played for the love of the game அப்படின்னு.
அவரை பார்த்தா 150 ரூபா கிடைச்ச மாதிரி தெரியலையே.
இல்லை அவர் சொல்ல, அதுக்கப்புறம் சொல்ல அவருக்கு பைசா கிடைச்சு. பட் ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில் நம்ம என்ன சொல்கிறது, கவாஸ்கர் அவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் தான் இருந்தாங்க. ஸ்ரீகாந்தோ எல்லாம் சரி, எல்லாம் படித்தவங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த சென்னை, பாம்பே, டெல்லி இப்படி தான் வந்து ஆளுங்க கிரிக்கெட் விளையாடுப்போம். கிரிக்கெட் இல்லைன்னா கூட பரவாயில்லப்பா, உனக்கு அப்பா சம்பாரிச்சிருக்காரு, அந்த மாதிரி ஒரு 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 கம்ஃபர்ட் இருக்கிறவங்க தான். அதனால தான் அந்த மெயின் ரொம்ப கம்ஃபர்ட்னு சொல்லனா கூட ராயல் கேமில் அட்லீஸ்ட் ஒரு அளவுக்கு நம்ம வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் வந்து டெண்டுல்கர் வந்ததுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் ஓப்பன் ஆச்சு, ஆடு அது இதெல்லாம்.
It's ராயல் கேம்னு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல முடியாது. நம்ம நடராஜன் பார்த்தா சேலம்லேருந்து வந்திருக்காரு, தோனி ராஞ்சிலேருந்து வந்தார். ஸோ கேமுக்குள்ளே வந்து பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து யாருமே வந்து படிப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் கிரிக்கெட் ஆடி பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அந்த ஆமாம் கிரிக்கெட் ஆடுறவன் நிறைய ஆடுறவன்.
படிப்பு இல்லைன்னா கிரிக்கெட் ஆடி படிச்சுக்கலாம்.
இப்போ ஜெய்ஸ்வால்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பானிபூரி விற்கிறவர். அவர் இப்போ 3 ஃப்ளாட் வாங்கிட்டார். இப்போ 3 இந்தியாவுக்கு விளையாட்டு டேலண்ட்டும் இருக்கணும்ல அந்த சேம் டைம். அதான் வந்து எப்படி இருந்தாலும் இப்போ வெஸ்ட் இண்டீஸ்லாம் வந்து அது வந்து ஒரு கண்ட்ரினே சொல்ல முடியாது, அது சின்ன சின்ன தீவு. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நேஷ்னல் ஸ்பிரிட் வர்றதே கஷ்டம்.
தீவுகளா இருக்கு.
இப்போ நம்ம இந்தியானா பரவாயில்ல, இந்தியான்னு ஒரு தேசபக்தி அது இதுன்னு இருக்கும். பட் வெஸ்ட் இண்டீஸ்ல நீ அந்த தீவுக்காரன் இந்த தீவு சண்டை வாய்க்கா தகராறு தான் ஜாஸ்தியாக. அவங்கள ஒன்றா வச்சு ஆடுறது. அப்புறம் அவங்களுக்கும் பணம் இல்லை அவங்க போர்டில், அவங்க எவ்வளோ நாள் தான் ஆடுவாங்க. ஸோ அதனால வந்து
பட் ஆனால் ஒரு காலத்தில் வந்து வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து தொடர்ந்து வேர்ல்டு கப்பை வின் பண்ணாங்க. West Indies players are said to be very ரொம்ப என்ன சொல்றதுன்னா அக்ரஸிவ் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விவியன் ரிச்சர்ட்ஸ் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் கார்டன் கிரீனிட்ஜ் இவங்கெல்லாம் இருந்தப்போ. ஸோ ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில IPL அவங்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் இருக்கு? வெஸ்ட் இண்டியன் பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க?
அதை தான் வந்து IPL வந்து இப்போ ஒரு power game. So West Indies வந்து அவங்க பாடியே பார்த்தீங்கன்னா பயங்கர பில்ட். ஸோ அடித்தா சிக்ஸ் தான்.
பில்ட்டு
இப்போ ஆண்ட்ரே ரசல்லேருந்து சுனில் நாராயண்லேருந்து எல்லாரும், நிக்கோலஸ் பூரன்லேருந்து எல்லாருமே வந்து பவர் ஹிட்டர்ஸ். அவங்களுக்கு தான் வந்து நம்மள ஹையஸ்ட் பணமும் அவங்களுக்கு தான் போகுது. ஸோ 18 crores 16 crores எல்லாமே. ஏன்னா அந்த வெஸ்ட் இண்டீஸ் ரா பவர் நம்மக்கிட்ட அது இல்லை, நம்ம சிஎஸ்கேல இல்லை, நம்ம வாங்கலை.
ஏன் அது இல்லை? அதுதான் முதல் அதான் கேட்கலான் இருந்தேன்.
ஆக்சுவலாக நடுவில் 2012 to 2015 வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெயின் ஸ்மித்னு ஒருத்தர் இருந்தார், போட்டு பிராவோ இருந்தார் போன வருஷம் வரைக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு ஆப்ஷனில் அந்த தெரிஞ்ச பிளேயர்ஸ் யாருமே நம்மளால் எடுக்க முடியல.
இல்லை, தெரிஞ்ச பிளேயர்ஸ் என்ன நீங்க சொன்ன மாதிரி அந்த those are the well பில்ட்டா இருக்கக்கூடிய ரொம்ப என்ன சொல்றதுன்னா அக்ரெசிவ் ஆடக்கூடிய வெஸ்ட் இண்டீஸ்ல இருந்து ஏன் சிஎஸ்கேல ஒரு 4 பிளேயர்ஸாவது இருக்கக்கூடாது? ஒரு ரெண்டாவது மினிமம் ஒரு 2 பிளேயர்ஸாவது இருக்கக்கூடாது. அதுக்கும் காரணம் பணமா? இவங்க தான் வந்து நிறையா
இல்லை, அப்படி பார்த்தா சிஎஸ்கே வந்து என்ன எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அது சூரியவம்சம் ஃபேமிலி மாதிரி. ஸோ ஃப்ளெமிங் வந்து அங்கே பிளேயராக இருந்தார், கோச்சாக இருந்தார். அப்படியே இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்தா நீ அங்கேயே வாத்தியார் ஆயிடலாம், அங்கேயே ப்ரொஃபஸர் ஆயிடலாம், அங்கேயே வாழ்ந்துடலான்ற மாதிரி. ஸோ அது ஒரு ஃபேமிலி. வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரிட்டன்ஷனுக்கு எல்லாருக்கும் ஜடேஜாவை ரிட்டைன் பண்ணாங்க. அவங்க இப்போ ஆக்ஷன் போகும்போதே 55 கோடியில் தான் போனாங்க. ஸோ அதுலேயும் வந்து அஸ்வின் வந்து அந்த அஸ்வினை எடுக்கணும், நூர் அகமதை எடுக்கணும்னா அதுலேயே 19 க்ரோர்ஸ் போச்சு. அவங்ககிட்ட பைசா இல்லை. ஸோ அவங்க பிளான் பண்ணது வந்து ஆக்ஷன். லைக் பஞ்சாப் போனீங்கன்னா பஞ்சாப் வந்து 80 கோடி, ஆர்சிபியும் அதே மாதிரி தான் 70 கோடி வச்சுட்டு போனாங்க. அவங்களால நிறைய பிளேயர்ஸ் வாங்க முடிஞ்சிச்சு. சென்னைக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஸோ சென்னை வந்து எப்போவுமே அவங்களோட கல்ச்சர் என்னன்னா, சென்னை வந்து எப்போவுமே வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஒரு நார்மல் பிளேயரை எடுத்து தோனியோட கேப்டன்சியில் லைக் பார்த்தீங்கன்னா ரெய்னா, அந்த டைம்ல இருந்த ஒரே சூப்பர் ஸ்டார் ரெய்னா. அதை தவிர பார்த்தீங்கன்னா முரளி விஜய், அவர் வந்து சென்னை வந்தால் ஃபேமஸ் ஆனார்.
ஸோ எங்களுக்கு தேவையில்லை சார், எங்களுக்கு தலை இருக்கார் ஒருத்தர் போகிறோம்.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி தலையோட இப்போ பத்திரானாலாம் ஸ்ரீலங்காலாம் ஆடவே மாட்டுறாரு, ஆனால் இங்கே வந்தால் விக்கெட் எடுக்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான்
ஏன்னா காசு கொடுக்கணும், I am paid for it அப்படிங்கிறார்ல.
அவங்க டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறது. ஸோ அந்த ஒரு சீசன்னால நம்ம சொல்ல முடியாது. அதுவும் இப்போ என்ன சொல்ல, இப்போ 100 அகமதும் அஸ்வினும் எடுக்கும்போது நம்ம வந்து எல்லாரையும் வந்து ஒரு 150 160ல சுருட்டிடுவோம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் சென்னையில். அது நடக்கலை. இன்ச்சி சிஎஸ்கேவோட கேமே வந்து அந்த 180க்குள்ளே இருக்கிற டார்கெட் தான். 200 போச்சுன்னா வாய்ப்பு இல்லை.
இது வரைக்கும் எங்களுக்காக இவ்வளோ தூரம் விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு thank you mister Lokesh. Thank you, thank you.
Thank you, thank you Aadhavan, thank you.